Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நடிகை விஜயலட்சுமி குறித்து அவதூறு பேசியதற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார் சீமான். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள்.
வணக்கம் ராகப்பிரியா. நடிகர் நடிகை விஜயலட்சுமி திரைப்பட இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியின் தலைவருமான சீமான் திருமணம் செய்து கொள்வதாக கூறி தம்மை ஏமாற்றி விட்டார் என காவல்துறையில புகார் அளித்திருந்தாரு. அது தொடர்பான வழக்கு நடந்து வந்த போது அதை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சீமான் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. எனவே இங்க இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போய் அங்க விசாரணை நடத்துறாங்க. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும், இந்த வழக்கை வந்து நாங்க முடித்து வைக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அந்த நிலைமையில மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வரும்போது சீமான் தரப்புல மன்னிப்பு கோரியிருக்காங்க. விஜயலட்சுமி பற்றி அவதூறாக பேசியது தவறுதான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல விஜயலட்சுமி தரப்புல மன்னிப்பு கேட்கல, நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரவில்லை அப்படின்னு சொல்லி சீமான் தரப்பு வாதிடுறாங்க. அதற்கு விஜயலட்சுமி தரப்பு வந்து நாங்க வந்து புகாரை திரும்ப பெறுவதாக சொல்லியிருக்கோம், இதற்கு மேல் சீமான் குறித்து விஜயலட்சுமி எதுவும் பேச மாட்டார்னு நான் உறுதியளிக்கிறேன். இந்த காலத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டது விஜயலட்சுமி தான். இருக்கக்கூடிய பிரமாண பத்திரத்தை ஏற்று வழக்கை திரும்ப பெறுவதாக தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. உடனே நீதிபதிகள், வழக்குல ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு முன்பாக வந்திருக்கீங்க, பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கணும்னு தான் நீதிமன்றம் சொல்லியிருந்தது. ஆனா நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்குறீங்க, விஜயலட்சுமிக்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. மேலும் வந்து இரண்டு தரப்பும் வந்து இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும், அதனால எங்களுடைய எண்ணமும் அதுதான், அதனால ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க, சீமான் ஏற்கனவே கேட்டுட்டாரு, விஜயலட்சுமி கேட்கட்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன். தற்போதைய அண்மை செய்தியை மீண்டும் ஒரு முறை விவரமாக பார்க்கலாம். சீமான் மீதான விஜயலட்சுமி புகார் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சீமான் மீதான விஜயலட்சுமி புகார் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
சீமான் மீதான விஜயலட்சுமி புகார் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சற்று முன்பு இந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்டோம். தற்போது சீமான் மீதான விஜயலட்சுமி புகார் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.